அம்மா இப்போ வந்திருக்கிறது அகத்தீஸ்வரர் கோயில். அங்கே ஆத்ம ஞான வனத்துக்கிட்டே இருக்குதுங்க. இது வந்து ஒரு தோப்புக்குள்ளே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு தடவை வரையில் கோயில் திறந்துருக்கையில் உங்களுக்கு எல்லாமே நான் தெளிவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்க, எல்லாமே தோப்பு தான், ஃபுல்லாக தோப்புக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்திருக்கிறது இப்போ அகத்தியர் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆத்ம ஞான வனத்துக்கிட்ட அகத்தியர் கோயில் இருக்குதுங்க, அங்கே வந்திருக்கோம். பாருங்க அகத்தியர் கோயில். இது சிவன் கோயில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ இப்படி வரதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குறும்பை எல்லாம் கிடக்கு. நம்ம அகத்தியர் கோயிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிவன் கோயில். பாருங்க, இது வந்து சிவன் கோயில். கோயில் திறந்திருக்கையில் ஒரு தடவை உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். இது வந்து ஒரு தோப்புக்குள்ளே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அகத்தியர் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போது. பாருங்கள் எவ்வளோ சிலை இருக்குன்னு. அகத்தியரப்பா, சிவ சிவ ஹர ஹர சம்போ மகாதேவா. இப்போ நம்ம சித்தர்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவர் வந்து பாம்பாட்டி சித்தரையா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பாட்டி சித்தர் மிருகசீரிஷம் நட்சத்திரம் ஜீவசமாதி அடைந்த இடம் வந்து சங்கரன் கோயில்னு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இருக்கிறது இப்போ அகத்தியர் ஐயா கோயிலில் இருக்கிறோங்க. இவர் வந்து இடைக்காடர். இவர் வந்து திருவாதிரை நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் திருவண்ணாமலை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து புலிப்பாணி சித்தரையா, சுவாதி நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் வைகாவூர் பழனி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புலிப்பாணி சித்தரையா. அடுத்தது மச்சமுனி, ரோஹிணி நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் திருப்பரங்குன்றம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க மச்சமுனி ஐயா. அடுத்தது சட்டைமுனி ஐயா, ஜீவசமாதி அடைந்த இடம் திருவரங்கம், மிருகசீரிட நட்சத்திரம். பாருங்க சட்டைமுனி ஐயா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பதஞ்சலி ஐயா, மூல நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் ராமேஸ்வரம். பாருங்க பதஞ்சலி ஐயா, பதஞ்சலி ஐயா. அடுத்தது கொங்கணர் சித்தர், உத்திராடம் நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் திருப்பதி. பாருங்க ஐயா, பாருங்க கொங்கணர் சித்தரையா, கொங்கணர் சித்தரையா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அகப்பேய் சித்தரையா, பூராடம் நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் திருவையாறு. பாருங்க அகப்பேய் சித்தரையா. பாருங்க அகப்பேய் சித்தரையா, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வந்து குதம்பை சித்தரையா, விசாகம் நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் மயிலாடுதுறை. பாருங்க குதம்பை சித்தரையா, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குதம்பை சித்தரையா பாருங்க. அடுத்தது காலங்கிநாதர் சித்தரையா, அஸ்வினி நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் காஞ்சிபுரம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலங்கிநாதர், காலங்கி சித்தரையா. அடுத்தது தேரையர், ரேவதி நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் வேலூர், தேரையர் சித்தரையா, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது திருமூலர் சித்தரையா, அவிட்டம் நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் சிதம்பரம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருமூலர் சித்தரையா, திருமூலர் சித்தரையா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது போகர் சித்தரையா, பரணி நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் பழனி. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போகர், போகரையா, போகரையா. அடுத்தது புன்னாக்கீசர், சித்திரை நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் சென்னிமலை, புன்னாக்கீசர் சித்தரையா, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாகீசர். அடுத்தது கோரக்கர் ஆயில்யம் கார்த்திகை நட்சத்திரம் ஜீவசமாதி அடைந்த இடம் பொய்கை நல்லூர். கோரக்கர் சித்தரையா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கோரக்கர் சித்தரையா, கோரக்கர் சித்தரையா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கருவூரார் சித்தரையா, அஸ்தம் நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் கரூர். கருவூரார் சித்தரையா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவூரார் சித்தரையா. அடுத்தது புலஸ்தியர் சித்தரையா, அஸ்தம் நட்சத்திரம், ஜீவசமாதி அடைந்த இடம் பாபநாசம். புலஸ்தியர் சித்தரையா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் வந்த அன்னைக்கு கோயில் வந்து சாத்தி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே விசேஷ நாளில் திறந்துருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆத்ம ஞான வனத்துக்கிட்ட இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அகத்தியர் ஐயாவோட இது ஆலயம், மகாகுரு அகத்தியர் ஐயாவோட ஆலயம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தலை விருட்சம் போல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பாருங்கள், மகான் அகத்தியர் அகத்தீஸ்வரர் ஆலயம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பிள்ளையாரப்பரும் இருக்கிறார். அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வியாழக்கிழமை நாள் நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் தான் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அம்மன் சந்நிதியும் இருக்குது. பாலாம்பிகை அம்மன் சந்நிதி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாலாம்பிகை அம்மா இருக்காங்க. பாலாம்பிகை அம்மன் சந்நிதி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு அகத்தீஸ்வரர் ஐயா அழகாக காட்சி தராரு.
ஓம் தத்புருஷாய.
சிவபுராணம் இங்கே எழுதி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. இங்கே ஒரு நாகர் சிலையும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். யாகமெல்லாம் செஞ்சுருப்பாங்க போல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அகத்தியரோட ஆலயம். இன்னொரு நாளைக்கு திறந்திருக்கும் போது வந்து ஒரு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.